திருமணத்திற்கு முன் இத்தனை பேருடன் டேட்டிங் சென்றாரா எம் எஸ் தோனி? யார் யார்? இந்திய கிரிக்கெட் வீரர்கள் சில நடிகைகளுடன் டேட்டிங் இருந்து பின் பிரிவது என்பது பலரும் அறிந்தது. அந்த வகையில் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனியும் சில பாலிவுட் நடிகைகளுடன் டேட்டிங் சென்றிருக்கிறார். வரும் ஜூலை ஏழாம் தேதி எம் எஸ் தோனி தன்னுடைய நாற்பத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். இரண்டாயிரத்து பத்தில் சாக்ஷியை திருமணம் செய்து கொண்டார். தற்போது அவருக்கு பத்து வயது சிவா என்ற மகள் உள்ளார். திருமணத்திற்கு முன் தோனி பிரியங்கா ஜோ என்ற பெண்ணை காதலித்ததாகவும் அவர் விபத்தில் உயிரிழந்ததாகவும் M S Dhoni the untold story படத்தில் சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடிகை தீபிகா படுகோனுடன் டேட்டிங் சென்றதாகவும் அவருக்காக தான் தோனி தலைமுடியை எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் தயாரிப்பாளரான பிரீத்தி சிமோஸ் என்பவரை தோனி இரண்டாயிரத்தி ஏழில் நண்பராக பழகி பின் காதலித்ததாகவும் செய்திகள் கசிந்தது. tamil உட்பட பல மொழி படங்களில் நடித்த நடிகை ராயலட்சுமியுடன் தோனி டேட்டிங் இருந்ததாக கூறப்படுகிறது. தென்னிந்திய சினிமாவை தாண்டி பாலிவுட்டில் டாப் நடிகையாக திகழ்ந்து வந்த நடிகை அசினும் தோனியும் டேட்டிங் செய்ததாக கூறப்பட்டது.